நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதிகாலங்கள் முதல் மறைந்திருந்த ரகசியத்தினுடைய ஐக்கியம் இன்னதென்று எல்லோருக்கும் வெளிப்படையாக காண்பிப்பதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார் பவுல். பவுலானவர் இந்த பகுதிகளிலே இரண்டு வேலைகள் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக கூறுகிறார். முதலாவது, அவருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது பொறுப்பு, ரகசியத்தினுடைய ஐக்கியத்தை அறிவிக்கும் பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். இந்த புதிய ரகசியத்தினுடைய ஐக்கியம் என்னவென்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது, யூதர்களும் புறஜாதிகரும் சபையின் கீழ் ஒரே சமுதாயமாக கொண்டு வரப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த திட்டமானது ஆதி காலத்திலே மறைக்கப்பட்டிருந்தது. இயேசுவுக்கு கிறிஸ்துவுக்கு பின்பாக இந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொறுப்போடு இந்த ரகசியத்தின் ஐக்கியத்தை அறிவிக்கும் பொறுப்பும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் புறஜாதிகளை ஒரே சபையின் கீழாக இணைப்பதற்கு அப்படிப்பட்டதான ஒரு திட்டத்தை தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவே தேவனுடைய ஞானத்தை நாம் புரிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதற்கு நாம் செயல்படும்போது நிச்சயமாக தேவ நாமமானது மகிமைப்படக்கூடியதாக இருக்கிறது. நன்றி.